அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்கார பெண்மணிகள் வாழ்க்கை இப்படித்தான். கல்வி, காதல், நட்பு, திருமணம், தொழில், குடும்பம், சேமிப்பு என அனைத்து விதமான விஷயங்களும் பிரம்மன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கன்னிராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த பெண்மணிகள் ரெட்டிப்பு மனமும் ரெட்டிப்பு குணமும் கொண்ட பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். ஏனென்றால் இவர்களை புரிந்து கொள்வது என்பது சற்று கடினமான ஒன்றுதான் என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் புதன் இவர்களுக்கு அதிபதியாகவும் ராஜயோகாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. எனவேதான் கன்னிராசியில் பிறந்த பெண்மணிகள் ஆண்களுக்கு நிகரான குணத்தையும் வீரத்தையும் விவேகத்தையும் பெற்ற பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். எதை செய்தாலும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் செய்ய வேண்டும் என்ற அதிகார தோரணை என்பது இவர்களுடைய செயல்பாடில் நிச்சயமாக வெளிப்படும். ஏனென்றால் புதனுக்கு நட்பு கிரகமாக சூரியன் சுக்கிரன் பார்க்கப்படுகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் மட்டுமல்ல, எந்த தருணமாக இருந்தாலும் கன்னிராசிக்கார பெண்மணிகளுடைய வாழ்வில் நோய்வாய்ப்பட்டோ அல்லது காயப்பட்டாலோ மிக விரைவில் அவற்றிலிருந்து மீண்டு சகஜமான இயல்பான வாழ்க்கைக்கு திரும்பக்கூடிய பெண்மணிகளாக நிச்சயமாக பார்க்கப்படுகின்றனர். ஏனென்றால் எவ்வளவு பெரிய சிரமமாக இருந்தாலும் அவற்றை மதிநுட்பத்தை பயன்படுத்தி மிக எளிதில் வரக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு கூடுதலாகவே உண்டு. சுக்கிரனின் ஆதிக்கம் சற்று இருப்பதால் மென்மையான குணமும் அவ்வப்போது இவர்களுடைய வாழ்வில் வெளிப்படும். ஏனென்றால் ரெட்டிப்பு தன்மை கொண்ட பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். கூச்ச சுபாவமும் மகிழ்ச்சியும் அவ்வப்போது வெளிப்படுத்தக்கூடிய பெண்மணிகளாகவும், அதே சமயம் திருமண பிணைப்பு சரியாக இல்லை என்றால் உடனடியாக ரத்து செய்து அதை விட்டு வெளியே வர வேண்டும் என்ற துடிப்பான ஆற்றலும் கொண்டவர்களாக இருக்கின்றனர். எனவேதான் கன்னிராசிக்கார பெண்மணிகளை மணப்பது ஒரு விதத்தில் யோகம் என்றாலும் கூட அதே சமயம் இரண்டு பெண்களை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் வேண்டும் என்பதையும் உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் அவ்வளவு காதலும் கற்பனையும் தைரியமும் வீரமும் விவேகமும் கொண்ட பெண்மணிகளாக கன்னிராசிக்கார பெண்மணிகள் செயல்படுகின்றனர். என்றால் சமகிரகமாக செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளும் சந்திரனை தவிர மற்ற அனைத்தும் சமகிரகமாக பார்க்கப்படுகின்றன. எனவே நன்மை தீமை எது வந்தாலும் அவற்றை சமமான மனநிலையோடு எதிர்கொள்ளக்கூடிய பெண்மணிகளாகவும் உங்களுடைய பெயரில் சொத்துக்களை வாங்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பெண்மணிகளாகவும் இருக்கின்றனர். ஆனால் அதே சமயம் தனக்கு இவ்வளவு போதும், இது நிறைவு என்ற ஒரு திருப்தி கொண்ட பெண்மணிகளாக இருப்பதால் மற்றவர்களுக்காக எந்த விதமான செயலையும் தன்னுடைய வாழ்வில் தயங்காமல் விட்டு கொடுக்கக்கூடிய மனம் கொண்ட பெண்மணிகளாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் பார்க்கப்படுகின்றன. இவர்களை தவிர மற்ற யாரும் இல்லை என்றே சொல்லிவிடலாம். அவ்வளவு சிறப்பான ஆற்றல் பெற்ற ஞானம் பெற்ற பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றன. தங்களுடைய சிறு வயதிலிருந்தே முதிர்மை அடைந்த பெண்மணிகள் போல் ஒரு விஷயத்தை செயல்படுத்தும் போது அதில் நன்மை தீமை சரி தவறு என அனைத்தையும் சரியாக கணித்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படக்கூடிய சிறந்த பெண்மணிகளாக இருப்பவர்கள் நிச்சயமாக கன்னிராசிக்கார பெண்மணிகள் தான். சுத்தமான மனதுடையவர்களாகவும் தான் செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் அவை மனசாட்சிக்கு உட்பட்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருக்கின்றனர். எனவேதான் இரட்டிப்பு மனப்பான்மையானது இவர்களுடைய செயல்பாடுகளில் வெளிக்கொணரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அழகு இயற்கையிலே இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒன்றாகவும் கவர்ச்சிகரமான தோற்றம், ஒளிவான முகம் இவர்களுடைய அழகை மேலும் மெருகூற்றக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் உணர்ச்சி பூர்வமாக செய்யக்கூடாது என்ற ஆழ்ந்த சிந்தனை கொண்ட பெண்மணிகளாக இருக்கின்றனர். புத்தகத்தை அதீதமாக படிக்க விரும்புபவர்களாகவும் உலக நிகழ்வுகளையும் உலகத்தை சுற்றி பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்ட பெண்மணிகளாகவும் இருப்பவர்கள் நிச்சயமாக கன்னிராசிக்கார பெண்மணிகள் தான். அதை மட்டுமல்லாது இவர்களை பற்றி மற்றவர்கள் விமர்சனம் செய்யக்கூடாது என்ற எண்ணம் கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர். ஆனால் தவறான விமர்சனத்தை கண்டுவிட்டார் இவர்களது கோபத்திற்கு அளவே இல்லை என்று சொல்லிவிடலாம். இவர்களது கோபமும் சில நேரங்களில் அழகானதாக இருக்கும். கல்வி அறிவு என்பது இயற்கையாகவே இவர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறதுங்க. புதனின் ஆதிக்கத்தில் இருப்பதால் மிக பெரிய அளவில் உயரிய பதவிகளையும் பொறுப்புகளையும் பெறக்கூடிய அளவிற்கு கல்வியில் சிறந்த முன்னேற்றமும் ஆராய்ச்சி செய்யக்கூடிய அளவிற்கு ஆற்றலும் அறிவும் பெற்ற பெண்மணிகளாக இருக்கின்றனர். பழமையை பெரும்பாலும் விரும்பாமல் எதை செய்தாலும் அறிவுபூர்வமாக செய்ய வேண்டும் என்ற குணம் கொண்டவர்களாகவும் மற்றவர்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய சிறந்த பெண்மணிகளாகவும் நிச்சயமாக கன்னிராசிக்கார பெண்மணிகள் பார்க்கப்படுகின்றனர். உலகத்தில் உள்ள தேவதைகள் போல் அவர்களுடைய செயல்பாடு அறிவு மிக்கதாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைந்திருக்கிறது என்பதை பிரம்மன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது காதல் வயப்படுவதில் கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயமாக ஒரு இடம் உண்டு என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் இவர்களுடைய அன்பு என்பது அளவு கடந்த அன்பாக பார்க்கப்படுகிறது. கடலின் ஆழம் எப்படியோ அதுபோன்று இவர்களுடைய அன்பானது மிகுந்த ஆழமாக பார்க்கப்படுகிறதுங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தான் விரும்பிய ஒருவரை நிச்சயமாக வெறுக்காத குணம் கொண்டவராக பார்க்கப்படுகின்றனர். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட இவருக்கு துரோகம் செய்துவிட்டால் இவருடைய இன்னொரு முகத்தை நிச்சயமாக காட்டாமல் விடமாட்டாருங்க. காதல் தோல்வி போன்ற உணர்வுகளிலிருந்து மிக எளிதாக வெளிவந்தாலும் பழிக்கு பழி வாங்கியே ஆக வேண்டும் என்ற குணம் இவர்களுக்கு கூடுதலாகவே இருக்கிறது. எனவே இவர்களுடன் செயல்படும் போது பழகும் போது சற்று புத்திசாலித்தனமாக இருந்தாக வேண்டும் என்பதுதான் கட்டாயமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நட்புக்காக தன் உயிரையும் தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு சிறப்பான குணம் கொண்ட பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். ஏனென்றால் புதன் நட்பு கொண்டாடக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவரின் ஆதிக்கத்தில் பிறந்த கன்னிராசிக்கார பெண்மணிகள் நட்புக்காக தன்னால் இயன்றவரை உச்சம் வரைக்கு சென்று போராடக்கூடிய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். அவர்களுடைய வளர்ச்சியை கண்டு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடையக்கூடிய பெண்மணிகளாக செயல்படுகின்றனர். அது மட்டுமல்லாது மற்றவர்களுடைய வாழ்வை எப்படி வெற்றிகரமாக மாற்ற வேண்டும் என்பதற்கு பக்க உறுதுணையாக செயல்படுகின்றனர். எனவே திருமண வாழ்வில் எவ்வளவு பெரிய சிரமம் இருந்தாலும் வாழ்க்கை துணைக்கு பக்க உறுதுணையாக இருந்து அவற்றை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது குடும்ப வாழ்வில் சிறந்த மகளாக, சிறந்த மனைவியாக, சிறந்த தாயாக செயல்படக்கூடிய பெண்மணிகளாகவும் நிச்சயமாக கன்னிராசிக்கார பெண்மணிகள் செயல்படுகின்றனர். எதிர்காலத்திற்காக சேமிப்பதற்கான வாய்ப்பு இவர்களுடைய செயல்பாடுகளிலிருந்து நிச்சயமாக வெளிப்படும். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் எதிர்கால நலன் என்ன உள்ளது என்பதை சிந்தித்து செயல்படக்கூடிய சிறப்பான பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். அது மட்டுமல்லாது குடும்பத்தில் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை அசால்ட்டாக ஊதி தள்ளக்கூடிய பெண்மணிகளாக இருப்பவர்கள் நிச்சயமாக கன்னிராசிக்கார பெண்மணிகள் தான். ஏனென்றால் அவ்வளவு மதிநுட்பம் என்பது இவர்களுடைய வாழ்வில் நிறைந்திருக்கிறது. மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக தனக்கு பணி கொடுத்த நிறுவனத்திற்காக உண்மையாக உழைக்கக்கூடிய நபராக இருக்கின்றனர். தொழில்துறையில், வியாபாரத்துறையில் தனக்கென ஒரு இடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று துடிப்புடன் செயல்படக்கூடிய பெண்மணிகளாகவும் சுய தொழில் புரிய வேண்டும் என்ற ஆர்வம் சற்று கூடுதலாகவே நிறைந்த பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். தொழில்துறை, வியாபாரத்துறையில் இவர்களது தலைமையில் இயங்கக்கூடிய நிறுவனம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி உண்டு. ஏனென்றால் அறிவு சார்ந்த சிந்தனையை அனைத்து விதமான செயல்களிலும் வெளிப்படுத்துவதால் அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய பெண்மணிகளாக இருக்கின்றனர். எனவேதான் கன்னிராசிக்கார பெண்மணிகள் மிகப்பெரிய சிரமம் ஏற்பட்டாலும் தன்னுடைய மதிநுட்பம் என்பது இவர்களுக்கு மிகப்பெரிய பலம் என்றே சொல்லிவிடலாம்.